மாணவர்கள் எழுந்து நிற்கவும்.
ஆட்டாதடா.
டேய் தம்பி, தேசிய கொடி ஏத்துறாங்க, இப்படி உட்கார்ந்துருக்கிற.
காமிடா.
Flag salute.
Order.
Order.
மாணவர் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் மார்ச் ஃபர்ஸ்ட்ல இருக்கீங்களா? இப்பொழுது பள்ளி கொடி ஏற்றப்படுகிறது. மாணவர்கள் அமைதியாக கவனிக்க. ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள், எட்டாம் வகுப்பு மாணவர்கள் அமைதி.
ஒலிம்பிக் தீபம் ஏற்றி வைக்கும் நமது கிணத்துக்கடவு காவல் நிலைய ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துகளும். தங்கள் கரங்களால் ஏற்றப்படும் தீபத்தைப் போலவே எங்கள் மாணவர்களும் வாழ்வில் ஒளிவிடுவார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். தங்களுக்கு நன்றி.
ஆகிய ஓட்டப்பந்தயங்களில் முதல் இடத்தை பிடித்தவர். இப்பொழுது கண்ணன், ஸ்ரீகண்ணன், லெவன்த் ஸ்டாண்டர்ட். இவர் throwing, javelin throw, discus throw இவற்றில் முதலாம் இடத்தை பிடித்தவர். ஸ்டூடெண்ட்ஸ் கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கப்பா. முதின் சுதாகர், லெவன்த் ஸ்டாண்டர்ட். இவர் ஹடில்ஸ் டூ ஹண்ட்ரட், ஹண்ட்ரட் ஆகிய ஓட்டப்பந்தயங்களில் முதல் இடத்தை பிடித்தவர். தனசீலன், டென்த் ஸ்டாண்டர்ட். இவர் சீனியர் லெவலில் நூறு மீட்டர், இருநூறு மீட்டர் ஹடில்ஸ் போன்ற ஈவெண்ட்டுகளில் முதலிடம் பிடித்தவர்.
போலாம் வா அப்படியே. அப்படியே ஆடுதுடா. தெரியலையே.
நீ ஏன்டா எழுத்து எழுப்புற?
பாப்போம்.
தெரியல. பின்னாடி தள்ளிக்க, பின்னாடி தள்ளி.
ஆ, இந்த மாதிரி ஒரு பரேடை நம்ம ஸ்கூல்ல நான் பார்த்ததே இல்லை.
புரியல.
இந்த மாதிரி ஒரு பரேடை என் ஸ்கூல்ல நான் பார்த்ததே இல்லை.
ஏ உலக நடக்குது, வீடியோ எடுக்கிற.
ஆ, விளாட்டுதா?
அவங்க உலக நடக்க மாட்றாங்க. ஆ
ஏய் கரெக்டாக ஆனந்த் சாரோட இதுடா. இவனுங்க என்னடா உழப்பான்?
வளப்புறாண்டா ஆச்சி.
மதன் இங்கிருந்து வந்து அங்கே
ம்
எங்க இருக்கு?
இல்லை எடுக்கணுமாடா? நடக்குதுடா. ஏ எப்படா நடக்கிறது? போடா சைடு. கை நடுக்குதா?
நான் எடுக்கிறேன்.
பரவாயில்ல, அவ்வளோதான் முடிஞ்சு. டேய் கை மாத்தினா கை ஆடும்டா, கேமரா ஆடும்டா. ஸ்டெபிலைசேஷன் இல்லடா.
கோடான கோடி நன்றிகளையும்
வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாணவ கண்மணிகள் வீதி நடைபெற்று நடைபெற்று நீல அணியும் பச்சை அணியும் சிவப்பு அணியும் மஞ்சள் அணியும் நிறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்காக தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ உங்கள் கண் முன்னாலே அவர்கள் வீதி நடை போட்டு தங்களுடைய பணியை செப்பனை சிவ நிறத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ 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 உங்களுக்காக
அப்படியே பின்னாடி வந்துரு வந்துரு வந்துரு.
என் மதனோட குச்சி அங்க கீழே விழுந்துச்சுடா.
இப்பொழுது அவர்கள் அணிகள் அணி அணியாக மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இடங்களிலே நின்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ இப்பொழுது இப்பொழுது நீல நிற அணி அடுத்ததாக.
போதும்டா, இதுக்கு மேல பின்னாடி போக போறியா?
உறுதிமொழி எடுக்க இருக்கிறார்கள். மாணவ செல்வங்களுடைய உறுதிமொழியை கேட்பதற்காக அனைத்து மாணவ செல்வங்களும் தயாராகும்படி பள்ளியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
Now we are going to take Olympic oath. We swear that we will take part in the inter-school sports games competition, respecting the regulations which govern them and with the desire of the participate in the true spirit of sportsmanship and joy the honor of our school and
அவன் தனியா நின்னுட்டு இருக்கிறான்.
கை நடுங்குது.
for the glory of sports. Thank you.
காலையில ரெண்டு வாட்டி கையடிச்சுட்டு வந்துட்டேன்.
கொண்ட மாணவர்கள் அறுநூறு பேர். குறுமைய அளவில் தொண்ணூறு புள்ளிகளை பெற்று நம் கிணத்துக்கடவு மேல்நிலைப் பள்ளி இரண்டாம் இடம் பெற்றுள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கலந்து கொண்டவர்களின் பெயர்கள்: chess Angelina Kripa, eleventh standard. இவர் வய ப- பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கேட்டகரியில் முதல் இடத்தை பெற்று டிஸ்ட்ரிக்ட் மற்றும் டிவிஷனல் லெவலில் கலந்து கொண்டுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Carrom under seventeen doubles girls, Sri Pooja and Lithika, they got winners. Carrom under fourteen boys runners, Sridhar and Davis, eighth standard, they got runners position in the zonal level. Hockey under seventeen boys, we got winners. Under seventeen girls, winner position. Hockey under nineteen girls, winner position. Kabaddi under seventeen girls, winner position. Kabaddi under nineteen boys, winner position. They went to the divisional level participation.
Dhanaseelan, tenth standard. He got four hundred meter and two hundred meter zonal level first place and district level first place. He participated in divisional level also. Srikannan, eleventh standard. He is the winner of javelin throw, zonal level and district level. And Vetri, eleventh standard, he got wrestling Tamil Nadu level third place.
ரஸ்லிங்கா? ஆ.
குறுமைய அளவிலும் மாவட்ட அளவிலும் நாம் கலந்து கொண்ட விளையாட்டுகள் சதுரங்கம், carrom, football, hockey, volleyball, kabaddi, throwball and athletics. Kovai மாவட்ட வருவில் அளவிலான விளையாட்டுப் போட்டிகளுக்கு மாணவர்கள் சென்று நம் பள்ளியை பெருமைப்படுத்தியுள்ளார்கள் என்பதை இங்கு பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.